Congo நாட்டில் பரவி வரும் மர்ம நோய்க்கு ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் சமீப காலமாக மர்ம காய்ச்சல் பரவி வருகின்றது. அந்த நாட்டின் வடமேற்கு பிராந்தியமான போலோகோ நகரில் கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி இந்நோயின் பாதிப்பு முதன்முறையாக கண்டறியப்பட்டதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இதுவரை இந்த காய்ச்சலுக்கு நானூற்று இருபது பேர் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் அவர்களில் ஐம்பத்தி மூன்று பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நோயின் அறிகுறிகள் தோன்றிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் கணிசமான அளவு இறப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. டபிள்யூ எச் ஓயின் ஆப்பிரிக்க அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஜனவரி முதல் காய்ச்சல், வாந்தி, வயிற்றுப்போக்கு, தசைவலி மற்றும் சோர்வு ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட நபர்களில் குறைந்தது நானூற்று முப்பத்தி ஓரு வழக்குகள் பதிவாகியுள்ளது என தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எலான் மஸ்கின் காலில் முத்தமிடுவது போன்ற காணொலியொன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. குறித்த காணொலி அமெரிக்காவின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை தலைமையகத்தின் திரைகளில் ஒளிபரப்பாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட குறித்த காணொளியில் நிஜ ராஜா நீடூழி வாழ்க என்ற வாசகமும் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் எச் யு டியின் பாதுகாப்பு அமைப்புகளில் ஏற்பட்ட பலவீனத்தை காட்டுகின்றது எனவும் இது டொனால்ட் ட்ரம்புக்கு பெரும் அவமானத்தை தேடி தந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் இடம்பெற காரணமானவர்கள் யார் என்பது தொடர்பில் தீவிர விசாரணைகளை இடம்பெற்று வருவதாக எச் யு டி செய்தி தொடர்பாளர் கே சி லவட் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் உண்மையில் அதுதான் வெள்ளை மாளிகையில் நடக்கின்றது எனவும் சில அமெரிக்கர்கள் விமர்சனம் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவில் சுலவேதி தீவின் கடற்கரையில் இன்று அதிகாலை ஆறு தசம் ஒன்று ரீக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கம் காரணமாக உடனடி சேதமோ உயிரிழப்புகளோ ஏற்படவில்லை என்று தரவுகளின் அடிப்படையில் தெரிவித்திருக்கின்றது.
அந்த நாட்டு நேரப்படி காலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அதன் மையப்பகுதி வடக்கு சுலேவி மாகாணத்திற்கு அருகில் உள்ளது. இந்தோனேசியாவின் வானிலை ஆய்வு மையம் ஆறு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவில் பதிவானதாகவும் இதனால் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படவில்லை என்றும் உறுதிப்படுத்தியது. பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் பகுதியில் அமைந்துள்ள இந்தோனேசியா டெக்டானிக் தகடுகள் அசைவுகளால் அடிக்கடி நிலநடுக்கங்களுக்கு முகம் கொடுக்கின்றது. சுலவேசி பகுதியில் கடந்த காலங்களில் பயங்கரவாத நிலநடுக்கம் ஏற்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஜனவரியில் ஆறு தசம் இரண்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் நூறுக்கும் மேற்பட்ட மக்களை கொன்றது மற்றும் ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்தனர். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் பாலுவில் ஏழு தசம் ஐந்து ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் சுனாமி காரணமாக இரண்டாயிரத்து இருநூறுக்கும் அதிகமானோர் இறந்தனர். இந்தோனேசியாவின் அண்மைய வரலாற்றில் மிக மோசமான நிலநடுக்கம் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் ரிக்டர் ஒன்பது தசம் ஒரு அளவில் பதிவான பேரழிவாகும். இது சுனாமியை தூண்டி ஒரு லட்சத்து எழுபதாயிரத்துக்கும் அதிகமான உயிர்களை கொன்றது. வாரத்தின் தொடக்கத்தில் வெப்பமான காலநிலையை எதிர்கொண்ட டொரண்டோ நாளை முதல் மீண்டும் பனிப்பொழிவும் உறைபனித்தரையும் எதிர்கொள்ளக்கூடும் என கனடா சுற்றுச்சூழல் திணைக்களம் அறிவித்துள்ளது. புதன்கிழமை அதிகபட்ச வெப்பநிலை மூன்று பாகை செல்சியஸாக இருக்கும். ஆனால் இரவு பூஜ்ஜியம் பாகை செல்சியஸ் வரை குறையும். மாலை நேரத்தில் இரண்டு தொடக்கம் நான்கு சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. இது இந்த மாதம் ஆரம்பத்தில் தொடர்ந்து ஏற்பட்ட பனி புயல்களில் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் அதிகமான பனி வீழ்ந்ததன் பின்னர் நகரம் காணும் முதல் பனிப்பொழிவு என்பதும் குறிப்பிடத்தக்கது. வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மேகமூட்டம் நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை நாற்பது சதவீதம் மழை அல்லது பனித்துளிகள் ஏற்படும் வாய்ப்புள்ளதாகவும் வெள்ளிக்கிழமை அறுபது சதவீதம் பனிப்பொழிவு அல்லது மழை பெய்யும் சாத்தியம் உண்டு எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஏற்பட்ட மின்வெட்டு காரணமாக பத்தொன்பது மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டதை அடுத்து சிலியில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. தலைநகர் சாண்டியாகோ உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் புதன்கிழமை காலை ஆறு மணி வரை ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. மின்தடை காரணமாக தொன்னூற்றி எட்டு சதவீத மக்கள் மின்சாரம் இல்லாமல் தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தெருவிளக்குகள் இருண்டதால் போக்குவரத்து குழப்பம் ஏற்பட்டது. அதே நேரத்தில் சுரங்கப்பாதை ரயில்கள் வேலை செய்யவில்லை என்ற தகவலும் வெளியானது.
இந்த நிலையில் அந்தரத்தில் சிக்கிய ரோலர் கோஸ்டரில் இருந்து பயணிகளை பத்திரமாக மீட்டுள்ளனர். மில்லியன் கணக்கான பயணிகளை ஏற்றிச் செல்லும் சாண்டியாகோ மெட்ரோ மூடப்பட்டது மற்றும் நிறுத்தப்பட்ட ரயில்களில் இருந்து பயணிகள் வெளியேற்றப்பட்டனர். பலர் அத்தியாவசிய தேவைகளுக்காக கையில் பணமின்றி அவதிப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் அமைந்துள்ள அமைப்பில் ஏற்பட்ட துண்டிப்பு காரணமாக மின்வெட்டு ஏற்பட்டது என்றே நிர்வாகிகள் தரப்பு தெரிவித்துள்ளனர். இதனிடையே சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட உதவுவதற்காக நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை களமிறக்கியுள்ளதாக உள்விவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரவு பத்து மணி முதல் காலை ஆறு மணி வரை ஊரடங்கு உத்தரவை கடைபிடிக்கப் போவதாக உள்விவகார அமைச்சர் கரோலினா தோஹோ தெரிவித்துள்ளார். வடக்கு அரிகா மற்றும் பரினாகோட்டா பகுதிகளில் முதல் தெற்கு லாஸ் லாகோஸ் பகுதி வரை மின்வெட்டால் பாதிக்கப்பட்டது. உள்ளூர் நேரப்படி பிற்பகல் மூன்று பதினைந்து மணிக்கு நாட்டின் பல பகுதிகளில் மின்வெட்டு பதிவாகி தொன்னூற்றி எட்டு தசம் ஐந்து சதவீத மக்கள் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டது. சாண்டியாகோ பெருநகர் பகுதியை சுற்றி குறைந்தபட்சம் ஐந்து லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று முப்பது பேர் மின்சாரம் இல்லாமல் பாதிப்புக்கு உள்ளாகினர். இதனிடையே பல நகரங்கள் உள்ளூர் நேரப்படி மாலை ஐந்து மணிக்குள் மின்சாரம் திரும்பியதாக குறிப்பிட்டுள்ளனர். ரயில் சேவை இல்லாததால் பேருந்துகள் போதுமான அளவு நிரம்பியதால் மக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவது தாமதமாகியுள்ளது. உக்ரைனிலிருந்து ரஷ்ய படைகளை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி ஐநா பொது சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட போதிலும் ரஷ்யாவுடன் இணைந்து அமெரிக்கா அதற்கு எதிராக வாக்களித்தமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பதற்றத்தை குறைக்கவும் போர் நடவடிக்கைகளை முன்கூட்டியே நிறுத்தவும் உக்ரைனுக்கு எதிரான போரை அமைதியான முறையில் தீர்க்கவும் இந்த தீர்மானம் வலியுறுத்தியது. தீர்மானத்துக்கு தொன்னூற்று மூன்று நாடுகள் ஆதரவாகவும் அமெரிக்கா, ரஷ்யா, இஸ்ரேல் உள்ளிட்ட பதினெட்டு நாடுகள் எதிராகவும் வாக்களித்தன. பெரும்பான்மை உறுப்பினர்கள் ஆதரவு காரணமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்தியா உட்பட அறுபத்து மூன்று நாடுகள் இந்த வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை. இதனிடையே போர் மூன்றாண்டுகளாக நீடித்து வரும் நிலையில் மூன்றாம் ஆண்டு நிறைவடைந்த நாளான நேற்று பல்வேறு உலக தலைவர்கள் உக்ரைன் தலைநகர் கீவ்வில் குவிந்தனர்.